அனைவருக்கும் வணக்கம். ஹொசூர்ல CMCAவின் என் ஊர் என் பெருமை இயக்கத்தின் ஒரு பகுதியாக வந்து இந்த பிளாகிங் கேம்பெயின் அப்படின்ற விஷயத்த ரெகுலராகவே இந்த நிகழ்வை நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இந்த பிளாகிங் கேம்பெயின் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம ஓசூரை வந்து கிளீன் சிட்டியா வச்சுக்கணும் அப்படின்றத மையப்படுத்தி நிறைய குழந்தைங்களை இன்வால்வ் பண்ணி பொதுமக்களை இன்வால்வ் பண்ணி இந்த மாதிரியான நிகழ்வுகளை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஓசூர்ல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த பிளாகிங் கேம்பெயின் வந்து நடத்திட்டு இருக்கோம். இதுல வந்து நம்மளோட வார்டு 39 கவுன்சிலர் மிஸ்டர் ஹேமகுமார் அவர்களும் வார்டு 30 கவுன்சிலர் மிஸ்டர் ராஜு அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. பொதுமக்கள் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து இந்த ஈவெண்ட்ல வந்து இன்வால்வ் ஆகணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அவங்களும் நம்மளோட வந்து சேர்ந்து ஜாயின் பண்ணி இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிறாங்க. இந்தியன் ஆர்மி பிளாகர்ஸ் டீம்ல இருந்து Miss Bharathi and team, so அவங்க வந்திருக்காங்க. ஹொஃபார்வால இருந்து அதோட செயலாளர் திரு ஸ்ரீனிவாசலு அவர்களும், இப்படி பல பொதுமக்கள், ஆட்டோ அசோசியேஷன்ல இருக்கிற டிரைவர்ஸ், அப்புறம் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற அபிஷியல்ஸ், இப்படி பல பேர் கலந்துக்கிட்டு இந்த நிகழ்வு ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குப்பைகளை வந்து நம்ம அங்கங்க போடுறோம் இல்லையா, ஸோ அதை வந்து போடக்கூடாது அப்படின்றத மையப்படுத்தி தான் இந்த பிளாகிங், அதை தூய்மைப்படுத்தணும் அப்படின்ற முயற்சியில நாங்கள் எல்லாருமே வந்து இது ஒரு டீம் ஒர்க்கா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் பிளாகிங் ஈவெண்ட் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஓசூர்ல இருக்கிற மலக்கோவில ஸ்டார்ட் பண்ணி முதல் ஈவெண்ட் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணோம். ரெண்டாவது ஈவெண்ட் பார்த்தோம் அப்படின்னா ரெசிடென்ஷியல் அந்த இடத்துல வந்து நஞ்சுண்டேஸ்வரர் நகர் அப்படின்ற இடத்துல ரெண்டாவது பிளாகிங் கேம்பெயின் பண்ணோம். இது வந்து எங்களோட சிட்டி லெவல் பிளாகிங் மூணாவது கேம்பெயினா இங்க ரயில்வே ஸ்டேஷன்ல பண்றோம். இந்த மாதிரி பொது இடங்கள்ல பண்றப்ப மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வருது. ஸோ குப்பைகளை வெளியில போடக்கூடாது அப்படின்ற அவேர்னஸை திரும்ப திரும்ப நாங்க வந்து குழந்தைங்க மூலமா தான் இதை வந்து பண்ண வைக்கிறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் பண்றதுனால அவங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல நாம நம்மளோட ஊரை வந்து தூய்மையா வச்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் நிச்சயமா அவங்களுக்கும் வரும். ஸோ இது ஒரு கண்டினியூஸான ஒரு இயக்கமாக தான் நாங்கள் வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். பல பொதுமக்களோட சப்போர்ட்னால நிச்சயமாக நம்ம ஓசூரை தூய்மையான பசுமையான அழகான நகரமா மாத்தணும் அப்படின்றது மட்டும்தான் எங்களோட நோக்கமா இருக்கு. இதுல நாங்க கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, ஓசூர்ல உள்ள பொதுமக்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இது ஒரு டீம் ஒர்க் தான். ஸோ ஒருத்தர் நினைச்சா இதை வந்து பாசிபிள் கிடையாது. ஸோ எல்லாருமே நினைக்கணும், எல்லாருமே நம்ம ஊரை வந்து கிளீனா வச்சுக்கணும் அப்படின்ற மோட்டிவ்ல நம்ம எல்லாருமே சேர்ந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம். இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஓசூர் பொதுமக்கள் உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு தேவை. அனைவருக்கும் நன்றி.
வாங்க சார். சோ ஹேமகுமார் சார் வந்து இன்னைக்கு வந்திருக்காரு. சோ நம்ம ஏரியாவோட வார்டு கவுன்சிலர் சார் தான், சரியா? சோ சாரோட சப்போர்ட்டோட இன்னைக்கு அவங்களும் நிறைய மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, நாங்க CMCA மூலமா எஜுகேட்டர்ஸ் வந்திருக்கிறோம், பொதுமக்கள், சரியா? அந்த ஆட்டோ ஓட்டுறாங்க இல்லையா, டிரைவர் அங்கிள், அவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. சோ எல்லாருமே வந்து சேஞ்ச் வேணும். சோ எல்லாருக்குமே சிட்டி நல்லா இருக்கணும் தானே? நல்லா இருக்கணும்னு வேணாமா? எப்படி இருக்கணும் நம்ம ஊரு? நம்ம ஊர் நம்மளுக்கு பெருமையா இல்லையா? ஆமா தானே? அப்ப என் ஊர் என் பெருமை அப்படின்னும் போது சோ எல்லாருமே இங்க எதுக்காக வந்திருக்கோம், இந்த கேதர் பண்ணிருக்கோம் அப்படின்னா நம்ம சிட்டி எப்படி வச்சுக்கணும், கிளீனா வச்சுக்கணும். சோ சார் கிட்ட அதை பத்தி சொன்ன உடனேவே சார் நம்ம நல்லா பண்ணணும், ஏன்னா இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகணும். சோ நாளைக்கு எல்லாரும் என்ன யோசிக்கணும், அன்னைக்கு பசங்க வந்து பிளாக் பண்றாங்க அப்படின்னா நம்ம இனிமே குப்பைகள் என்ன பண்ணக்கூடாது, போடக்கூடாதுன்ற அவேர்னஸ் தான் நம்ம கொடுக்குறோம், சரியா? நம்ம ஸ்கூல்ல எல்லாம் நம்ம படிக்கிற குழந்தைங்க நிறைய பேர் கேட்டாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனா ஸ்டூடெண்ட்ஸால எல்லாரையுமே மாத்த முடியும், மாத்த முடியும் தானே? நீ நாளைக்கே ஃபேமிலியோட எங்கேயாவது போனேன்னா அப்படியே சாப்பிட்டு போடுவியா? ஏன்னா உனக்கு தெரியும், நம்ம தானே அன்னைக்கு பிளாகிங் பண்ணோம், நம்ம தானே என்ன செஞ்சோம், அவேர்னஸ் கொடுத்தோம் அப்படின்னு நீ அந்த தப்ப பண்ண மாட்டா. சோ அந்த அவேர்னஸ் மட்டும் தான் இன்னைக்கு நம்ம கிரியேட் பண்ண போறோம், சரியா? சோ பிளாக் பண்றது மூலமா நீ முதல்ல என்ன பண்ணக்கூடாது, இனிமே குப்பை போடக்கூடாது. போடுறவங்க யாராவது இருந்தா என்ன பண்ணலாம், அவேர்னஸ் சொல்லலாம். நம்ம இந்த மாதிரி குப்பையை நீங்க டஸ்ட்பின்ல மட்டும் தான் என்ன பண்ணணும், போடணும். சோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் டஸ்ட்பின் வந்து ஒரே டஸ்ட்பின் தான் நமக்கு தெரியும். சோ எங்கேயாவது போனா என்ன பண்ணுவோம், குப்பை தொட்டி இருந்தா போடுவோம். பட் என்னென்ன கலர்ஸ் நம்ம இங்க யூஸ் பண்றோம்? ப்ளூ எதுக்காக யூஸ் பண்றோம்? ட்ரை வேஸ்ட்னா என்னென்னமா இருக்கு? இந்த யூஸ் பண்ண வாட்டர் பாட்டில்ஸ் இல்லையா, பாலித்தீன் பேக் எல்லாமே வந்து இந்த பிளாஸ்டிக் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ட்ரை வேஸ்ட். கிரீன் எதுக்கு யூஸ் பண்றோம்? வெட் வேஸ்ட். வெட் வேஸ்ட்னா எதெல்லாமா? வெஜிடபிள் பீல்ஸ். அப்புறமா நம்ம சாப்பிட்ட மீதி இருக்கும்ல, அந்த சாப்பிட்ட அந்த வேஸ்ட் ஃபுட், சோ அதெல்லாமே எதுல போடணும்? பழம் தோல் எல்லாம் எதுல போடுவீங்க? வெட் வேஸ்ட். ஏன் இந்த ரெட் வச்சிருக்கோம்? மெடிக்கல் வேஸ்ட்னா என்னென்னமா மெடிக்கல் வேஸ்ட் இருக்கு? பழைய எக்ஸ்பைரி ஆன டேப்லெட்டா இருக்கும், இல்ல இன்சுலின் எல்லாம் யூஸ் பண்றோம்ல. அம்மா குழந்தைங்களுக்கு எல்லாம் நான் பேசுறது கேக்குது இல்லம்மா? சோ இன்சுலின் எல்லாம் போடுவாங்கல்ல பெரியவங்க, அந்த ஊசி எல்லாம் மெடிக்கல் வேஸ்ட்ல வந்துரும். இப்ப இந்த மெடிக்கல் வேஸ்ட் தனியா போடாம இருந்தா என்ன ஆகும்? எல்லாமே ஒன்னா கலந்து போட்டா என்ன ஆகும்? டிசீஸ் வரும். இன்னொன்னு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம குப்பை டப்பால எல்லா வேஸ்டும் போடுறோம். அப்ப மெடிக்கல் வேஸ்ட் என்ன பண்றோம், உள்ள போடுறோம். அப்படின்னும் போது அந்த குப்பை எடுக்கிறாங்கல்ல, சோ அவங்களும் நம்மள மாதிரி ஹியூமன் பீயிங்ஸ் தானே. அவங்க எடுக்கிறப்ப அவங்க கையில என்ன ஆகும்? அதெல்லாம் குத்துமா குத்தாதான்? கிளவுஸ் போட்டிருந்தா கூட அவங்களுக்கு என்ன ஆகும்? கண்டிப்பா இன்ஃபெக்ஷன் ஆகும். சோ நம்ம சிஎம்சியோட மெயினான நோக்கம் என்ன அப்படின்னா சிவிக் அவேர்னஸ். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம நிறைய என்ன பண்றோம், டார்கெட் பண்றோம். சோ இப்ப வந்து இந்த குப்பைகளை நம்ம வெளியில போடக்கூடாதுன்ற அவேர்னஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரியான கலர் டஸ்ட்பின் பத்தி நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்ல. நம்ம வீடுகள்ல அதை பிராக்டிஸ் பண்ணலாம் தானே. உடனே நம்ம ரொம்ப பெரிய லெவல்ல வந்து பெரிய டஸ்ட்பின் வாங்கணும்னு இல்ல, 3 கலர் தான் நம்ம பிரிச்சு என்ன பண்ணிக்கலாம், வீட்டுல டஸ்ட்பின் யூஸ் பண்ணி பழகலாம். சோ அப்ப அந்த மெடிக்கல் வேஸ்ட்ல போடுறதெல்லாம் அழகா ரேப் பண்ணி ஒரு நியூஸ் பேப்பர்ல சுத்தி ஒரு கவர்ல சுத்தி நம்ம என்ன பண்ணலாம், அந்த மெடிக்கல் வேஸ்ட்ல போடலாம். இதனால யார் கையில என்ன பண்ண முடியும், குத்தாம நம்மளால பாத்துக்க முடியும். இதை யாராவது ஹோல்ட் பண்ணிக்கோங்க, வச்சுக்கோங்க.
அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இங்கே கூடியிருக்கும் நண்பர்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் என் காலை வணக்கம். இந்த என் ஊர் என் பெருமை என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு நான் பெருமைப்படுகிறேன். அதாவது மாணவ மாணவிகளால் முடியாத எதுவும் இல்லை என்றதுக்கு இது ஒரு காரணம். உங்ககிட்ட இருந்து விழிப்புணர்வு நீங்கள் சொல்லி எல்லாருக்கும் உங்க ஸ்கூல்ல சொல்லி உங்க வீட்டில் எல்லாருக்கும் சொல்லி பிளாஸ்டிக் வந்து நீங்கள் போடாதீங்க, டஸ்ட்பின்ல தான் யூஸ் பண்ணுன்றதை நீங்கள் ஒரு விழிப்புணர்வு கொடுத்து எல்லாருக்கும் சொல்லுங்க.
இன்னொரு சின்ன விஷயம், நீங்க when you split
Dry waste. If you do not wash your bag, நீங்க ஒரு சிப்ஸ் பேக்கெட் வாங்குறீங்க, அதை வாஷ் பண்ணிட்டு உள்ள போடுங்க, இல்லைன்னா ரீசைக்கிள் பண்ண முடியாது. சின்ன விஷயம் என்னன்னா, நீங்க அப்படியே யூஸ் பண்ணதை அப்படியே போட்டீங்கன்னா அது வந்து ரீசைக்கிள் ஆகாது. It will go and sit in a landfill. So நீங்க அந்த ட்ரை வேஸ்ட் போடுறதுக்கு அதை மட்டும் வாஷ் பண்ணிட்டு அந்த பேப்பரை போடணும். Medical waste, do not use plastic, only wrap it in a newspaper.
Vinodha.
Okay, thank you.
So இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம பிளாகிங் ஸ்டார்ட் பண்றோமா? கிளவுஸ் கொடுத்துருவோம், ஓகேவா? கேப் கொடுத்துருவோம். சார் வணக்கம் சார். சார் நீங்களும் ரெண்டு வார்த்தை வேணா பேசுறீங்களா பசங்க கிட்ட? எல்லாருக்கும் வணக்கம். Good morning. Energy கம்மியா வருதே. Good morning. Okay, so CMCA சார்பா இன்னைக்கு வந்து என் ஊர் என் பெருமை அப்படின்ற ஒரு அந்த ப்ராஜெக்ட மையப்படுத்தி இன்னைக்கு நம்ம இந்த பிளாகிங் கேம்பெயின் அப்படின்றத இன்னைக்கு செய்ய போறோம், சரியா? சோ ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டு பிளாகிங் கேம்பெயின் முடிச்சிருக்கோம். சோ ஃபர்ஸ்ட் கேம்பெயின் வந்து மலக்கோவில் இருக்குல்ல, சோ மலக்கோவில்ல ஒரு பிளாகிங் கேம்பெயின் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிருந்தோம். அதுக்கப்புறம் நஞ்சுண்டேஸ்வரர் நகர்ல நம்மளோட செகண்ட் பிளாகிங் கேம்பெயின் இருந்தது. சோ இன்னைக்கு நம்ம இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு சிட்டி லெவல் கேம்பெயினா பண்றோம். சோ இன்னைக்கு வந்து ராமகிருஷ்ணா ஸ்கூல்ல இருந்தும் பரிமளம், தின்னூர் பரிமளம் ஸ்கூல்ல இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கீங்க. சோ இந்த ஒரு அவேர்னஸ் நம்ம கிரியேட் பண்ண போறோம், சரியா? பிளாகிங் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம நடந்து போறப்போ இருக்கிற குப்பைகளை நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்றதுதான், சரியா? சோ நம்ம எடுக்க போறது வெறும் ட்ரை வேஸ்ட். எதை எடுக்க போறோம்? Dry waste. So அந்த பேப்பர்ஸ், பாலித்தீன் பேக்ஸ், யூஸ் பண்ண வாட்டர் பாட்டில்ஸ், இதை மட்டும் தான் நம்ம இன்னைக்கு எடுக்க போறோம். சோ நம்மளோட நோக்கம் என்ன அப்படின்னா, மத்தவங்க யாரும் என்ன பண்ணக்கூடாது, குப்பைகளை போடக்கூடாதுன்றதான் நம்மளோட நோக்கம், சரியா? இன்னைக்கு மட்டும் எடுத்துட்டு போயிட்டா ஓகேவா? இல்ல இல்ல, அப்ப திரும்ப என்ன பண்ணக்கூடாது, குப்பைகளை போடக்கூடாது அப்படின்ற அவேர்னஸ் தான் நம்ம இன்னைக்கு கொடுக்குறோம். சோ சிஎம்சி ஆபீஸ்ல இருந்து, சோ பெங்களூர்ல ஆபீஸ்ல இருந்து நரேன் சார் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்காரு. மாலா அவங்களும் வந்து பெங்களூர்ல இருந்து நம்மளுக்கு இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்காங்க. நம்ம இங்க வார்டு கவுன்சிலர் இருக்காரு இல்லையா, ஹேமகுமார் சார் இன்னைக்கு நம்மளோட இருக்காங்க. அப்புறம் ராஜு சார் அவரும் வந்து வார்டு கவுன்சிலர். சோ அவங்க டீம் வந்திருக்காங்க. சோ இங்க இருக்கிற RWS members இருக்காங்க. அப்புறம் ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க இல்லையா, சோ அவங்க வந்து நம்மளோட இருக்காங்க. மெடிக்கல் டீம் நம்மளோட இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்காங்க. இது ஒரு டீமா தான் நம்ம வந்து பண்ண முடியும். இண்டிவிஜுவலா நம்மளால பண்ண முடியுமா? சேஞ்ச் கொண்டு வர முடியுமா? சோ இன்னைக்கு ஒரு டீமா இருந்து இந்த பிளாகிங் கேம்பெயினை நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ண போறோம். நீங்க நிறைய வந்து என்ன பண்ணணும், உங்க ஸ்கூல்ல ஏதாவது ப்ரோக்ராம் அப்போ இந்த பிளாகிங் பத்தின விஷயத்த உங்க ஸ்கூல் மத்த இருக்கிற எல்லாருக்கும் நீங்க ஷேர் பண்ணணும். பண்ணுவீங்களா? ஓகேவா? சோ நம்ம சிட்டி எப்படி இருக்கணும்? கிளீனா, அழகா, நல்லா இருக்கணும். இருக்கணுமா வேணாமா? என் ஊர் என் ஊர் என் ஊர். சோ அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம இந்த பிளாகிங் கேம்பெயின் பண்ண போறோம். சோ மேடமும் வந்து நம்மளுக்கு HMC இருந்து வந்திருக்காங்க. சோ எல்லாருமே வந்து ஒரே காஸ்க்காக தான் வந்திருக்காங்க. நம்ம சிட்டி கிளீனா இருக்கணும், அழகா இருக்கணும் அப்படின்றதுக்காக. சோ மீடியால இருந்து வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து இந்த சமயத்துல மிகப்பெரிய நன்றி. சோ அதை பார்த்துட்டு தான் எல்லாருமே கேக்குறாங்க, ஓகே நான் ஹொசூர்ல வந்து நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது மீடியா மூலமாக தான் மத்தவங்களுக்கு ரீச் ஆகுது. சோ நிறைய ஸ்கூல்ஸ்ல இருந்து காலேஜஸ்ல இருந்து இந்த ஈவெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ற அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றி. சோ இந்த கேம்பெயினை நம்ம இங்க இருந்து ஸ்டார்ட் பண்றோம், ஓகேவா? சோ ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். நாங்க 3 டீம்ஸா பிரிச்சிருவோம். ஓகே, கிளவுஸ் கொடுத்துருவோம். சோ கிளவுஸ நீங்க ப்ராப்பரா போட்டுக்கணும். 3 டீம்ஸா பிரிச்சிருவோம். சோ அலாங் வித் எஜுகேட்டர்ஸ் நீங்க வந்து கூட போவீங்க.
இன்னைக்கு நடந்த பிளாகிங்கில் வந்து எந்த ஸ்கூல்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா, தின்னூர்லேருந்து பரிமளம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அதுலேருந்து டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் கலந்துக்கிட்டாங்க. 20 பேர் கலந்துக்கிட்டாங்க. அடுத்தது வந்து ராமகிருஷ்ணா மிஷன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேருந்து அதுலேருந்து 20 பேர், 20 ஸ்டூடெண்ட்ஸு, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. ஸ்கூல்ஸ் பிரின்சிபல்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அடுத்தது வந்து எங்களுக்கு வந்து மெடிக்கல் ஹெல்ப் வந்து குளோபல் ஸ்கேன்ஸ்லேருந்து வந்து எங்களுக்கு மெடிக்கல் சப்போர்ட் கொடுத்தாங்க. மீடியாலேருந்தும் எங்களுக்கு வந்து நிறைய மீடியா வந்து சப்போர்ட் பண்ணிட்டு எங்களுக்கு வந்து இந்த விழிப்புணர்வு ப்ரோக்ராமை வந்து நடத்தி கொடுக்கறதுக்காக ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நம்ம ஹொசூரை வந்து சுத்தமான, பசுமையான, அழகான ஒரு ஹொசூரை மாற்றத்தை கொண்டு வரதுக்காக நாங்கள் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து இந்த விழிப்புணர்வு ப்ரோக்ராம், பிளாகிங்னு சொல்கிற ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராமை வந்து என் ஊர் என் பெருமை மூலமாக செஞ்சிட்ருக்கோம். ஸோ நாங்கள் வந்து என்ன எங்களோட கோரிக்கை வந்து சொல்லப்போனால், எல்லாருக்கும் வந்து இந்த விழிப்புணர்வு ப்ரோக்ராம் ரீச் ஆகணும். ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக நாங்கள் வந்து கொண்டு போகிற ப்ரோக்ராம் வந்து எதுக்காகனா, இவங்க தான் இவங்க ஃப்யூச்சர் சிட்டிசன்ஸ். ஸோ இவங்களுக்காக நம்ம வந்து இந்த ப்ரோக்ராம் மூலமாக மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராமாக நடத்திட்டு வரோம். ஸோ பொதுமக்கள் வந்து எங்களுக்கு இதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கணும். என்ன விஷயம்னா, நம்ம ஊரை வந்து நம்ம தான் சுத்தமாக வைக்கணும் அப்படின்னு இந்த கான்செப்டை வந்து எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்தணும். ஸோ ஸ்கூல்ஸ் மூலமாக நாங்கள் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு நாங்கள் வந்து இந்த ப்ளாகிங்கும் இந்த என் ஊர் என் பெருமையை சேர்த்து வைக்கிறதுக்காக இந்த ப்ரோக்ராமை பண்ணிகிட்ருக்கோம்.
பெருமை தேடி தரும் இடங்கள் நிறைய உண்டுங்க, மக்களுக்கு வேலை தந்து வாழ வைக்கும் தொழில்கள் நிறையங்க. பெருமை தேடி தரும் இடங்கள் நிறைய உண்டுங்க, மக்களுக்கு வேலை தந்து வாழ வைக்கும் தொழில்கள் நிறையங்க. ஊர் என் பெருமை மூலமாகங்க பல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம், நல்லா கேளுங்க. என் ஊர் என் பெருமை மூலமாகங்க பல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம், நல்லா கேளுங்க. குப்பை கழிவு நல்லா சேர்ந்தா ஊரு நாருங்க. நம்ம ஊரை சுத்தமா வைப்பது நம்ம கடமைங்க. குப்பை கழிவு நல்லா சேர்ந்தா ஊரே நாருங்க. நம்ம ஊரை சுத்தமா வைப்பது நம்ம கடமைங்க. யாராவது பார்த்துக்குவாங்கன்னு போகலாமாங்க, நம்ம ஊரை நாம தானே சுத்தமா வைக்கணுங்க. யாராவது பார்த்துக்குவாங்கன்னு போகலாமாங்க, நம்ம ஊரை நாம தானே சுத்தமா வைக்கணுங்க. நீயும் நானும் ஒன்றுபட்டா எல்லாம் முடியுங்க. நீயும் நானும் ஒன்றுபட்டா எல்லாம் முடியுங்க. இந்த ஊரே எப்பவும் நம்மள சொல்லும்
ஆக்ஷன் ஹீரோங்க.
இன்னும் ஒரு முறை ட்ரை பண்ணலாமா? ட்ரை பண்ணலாமா? கொஞ்சம் சவுண்டா ட்ரை பண்ணலாமா?
எங்க ஊரு எங்க பெருமை எங்க உசுருங்க, இந்த ஊரு எங்களுக்கென்றும் எங்க உசுருங்க. எங்க ஊரு எங்க பெருமை எங்க உசுருங்க, இந்த ஊரு எங்களுக்கென்றும் எங்க உசுருங்க. பெருமை தேடி தரும் இடங்கள் நிறைய உண்டுங்க,
மக்களுக்கு வேலை தந்து வாழ வைக்கும் தொழில்கள் நிறையங்க.
பெருமை தேடி தரும் இடங்கள் நிறைய உண்டுங்க, மக்களுக்கு வேலை தந்து வாழ வைக்கும் தொழில்கள் நிறையங்க. என் ஊரு என் பெருமை மூலமாகங்க பல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம், நல்லா கேளுங்க.
என் ஊரு என் பெருமை மூலமாகங்க பல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம், நல்லா கேளுங்க. குப்பை கழிவு நல்லா சேர்ந்தா ஊரே நாருங்க. எங்க ஊரை சுத்தமா வைப்பது எங்க கடமைங்க. குப்பை கழிவு நல்லா சேர்ந்தா ஊரே நாருங்க. எங்க ஊரை சுத்தமா வைப்பது எங்க கடமைங்க. யாராவது பார்த்துப்பாங்க போகலாமாங்க? நம்ம ஊரை நாம தானே சுத்தமா வைக்கணுங்க. யாராவது பார்த்துக்குவாங்கன்னு போகலாமாங்க? நம்ம ஊரை நாம தானே சுத்தமா வைக்கணுங்க. நீயும் நானும் ஒன்றுபட்டா எல்லாம் முடியுங்க. நீயும் நானும் ஒன்றுபட்டா எல்லாம் முடியுங்க.
இந்த நம்மளை எப்பவும் சொல்லும்.
இந்த ஊரே நம்மளை எப்ப சொல்லும்? ஆக்ஷன் ஹீரோங்க.
ஆமாம் சார், குப்பை பொறுக்கிட்டு தரம் பிரிக்கிறது சார். மாதிரி வேலை கஷ்டப்படுறாங்க. நீங்கள் ஆட்டோ ஓட்டிட்டு நீங்கள் இப்போ முடிச்சு ஓவர் ஆகிட்டு சார், ஞாபகமே.
வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து ஓசூர்ல உள்ள பொதுமக்களுக்கு இந்த அவேர்னஸ் போகணும் அப்படின்றதுக்காக பிளாகிங் கேம்பெயின் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து எங்களோட பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகவும் ஓசூரின் பெருமைக்குரிய குடிமகனாகவும் நான் எனது சுற்றுப்புறத்தை தூய்மையாகவும் அழகாகவும் வைத்திருப்பதாக உறுதியளிக்கிறேன். குப்பைகளை அவைகள் உருவாகும் இடத்திலேயே பிரித்து வைப்பேன். பொது இடங்களில் குப்பை கொட்டுவதையும் எச்சில் துப்புவதையும் தவிர்ப்பேன். தூய்மையான, ஆரோக்கியமான, அழகான ஓசூராக நம் நகரை மாற்றுவோம். நாம் அனைவரும் இணைந்து செயல்படுவோம். நம்மூர் நம் பெருமை. நம் ஊரை சுத்தமாக வைப்பது நம் கடமை.